கோவையில் ரமலான் பண்டிகையை முன்னிட்டு அனைத்து மதத்தை சார்ந்த 5000 10,000 குடும்பத்தாருக்கு பக்கெட் பிரியாணி விநியோகம். மத பாகுபாடின்றி இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் பங்கேற்று ரமலான் கொண்டாட்டம். நாடு முழுவதும் பிறை பார்த்து இஸ்லாமியர்கள் ரமலான் பண்டிகையை கொண்டாடி மகிழ்கின்றனர். இந்நிலையில் 30 நாட்கள் நோன்பிருந்து விரதத்தை முடிக்கும் இஸ்லாமியர்கள் பசியின் உணர்வை அறிந்திருப்பர். கோவை கோட்டமேடு ஹவுசிங் யூனிட் மற்றும் கிரீன் கார்டன் குடியிருப்பு வாசிகள் நலச்சங்கம் அமைப்பினர் விடிய விடிய ராட்சச தேக்சாவில் பிரியாணி சமைக்கப்பட்டது. இந்த பிரியாணியானது தொழுகை முடிந்து வந்த இஸ்லாமியர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அனைத்து மதத்தவருக்கும் பாகுபாடின்றி பகிர்ந்து தந்தனர். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவ பாதிரியார்கள் என்று இந்த மத நல்லிணக்க பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். இதில் பங்கேற்ற கோவை பல்சமய நல்லுறவு இயக்க மாநில தலைவர் ஹாஜி முகமது ரஃபீக் பேசும்போது, மத நல்லிணக்கம் தற்போது நாட்டிற்கு அவசியமானதாக மாறியிருக்கிறது. அதன் அடிப்படையில் இதுபோன்று மத பாகுபாடின்றி அனைத்து நிகழ்ச்சிகளும் அனைத்து இடங்களில் நடைபெற வேண்டும். நாடு சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கத்தை நோக்கி நகர வேண்டும். அதன் அடிப்படையில் இன்று மத நல்லிணக்க பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜாதி மத பாகுபாடின்றி அனைத்து மதத்தவருக்கும் உணவு பரிமாறியது, பகிர்ந்து தந்தது நோன்பு நாட்களில் மிகவும் சந்தோஷமாக அமைந்தது. இதுபோன்று நல்லிணக்க நிகழ்ச்சிகள் நாடு முழுவதும் நடைபெற வேண்டும் என்று தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் இனயதுல்லா ஹாஜியார், ஜீவன் சஜீஷ், பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர் இஸ்மாயில் மற்றும் கிரீன் கார்டன் குடியிருப்பு நிர்வாகிகள், கோட்டைமேடு கிரீன் கார்டன் குடியிருப்பு நிர்வாகிகள் அசாருதீன், முஸ்தபா, கலீல் ரகுமான், இப்ராஹிம் ஆகியோர் உடன் இருந்தனர்.
இன்று கோவையிலே மாநகரத்திலே 140 பள்ளிவாசல்களை மிக சிறப்பாக இஸ்லாமியர்கள் சுமார் 2 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் தொழுது இன்று 30 நாட்கள் நாங்கள் எல்லாம் நோன்பிருந்து 2.5% ஜக்காத் என்னும் ஏழை வரியை கொடுத்து ஏழை இல்லா தேசத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஜக்காத் என்னும் ஏழை வரியை எங்களுடைய குரான் சொல்லுகிறது, இறை தூதர் சொல்லுகிறார். அதையெல்லாம் கொடுத்து நாங்கள் தொழுகைக்கு போருக்கு முன்பு ஃபித்ரா என்னும் தொகையை கொடுத்துட்டு நாங்கள் தொழுகைக்கு செல்லுவோம். எதற்காக வேண்டும் என்னவென்றால், இந்த நாட்டில் இந்த ஈத் பெருநாள் அன்னைக்கு யாருமே பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் இந்த ஃபித்ரா என்னும் தொகையை கொடுத்து கொண்டு நாங்கள் செல்கிறோம். அந்த நண்பர்கள் குழு இந்த பகுதியிலே ஏழை நடுத்தர மக்கள், அதே மாதிரி இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் அனைவர்களுக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும் அவர்களுக்கு ஒரு 5000 பேர்த்துக்கு பிரியாணி கொடுத்திருக்கிறார்கள். அது மிக சிறப்பான ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. ஒரு மனித நேயத்திற்கு எடுத்துக்காட்டாக இந்த கோட்டை பகுதி விளங்குகிறது. அதற்காக வேண்டி அவங்களுக்கு என்னுடைய சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நல்லிணக்க நிகழ்ச்சி எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது இப்போ இருக்கிற காலகட்டத்தில்?
அந்த 10 ஆண்டு காலமாகவே நாங்கள் 75 ஆண்டு காலமாக இஸ்லாமியர்களிடத்திலே, இந்துக்களிடத்திலே, கிறிஸ்தவர்களிடத்திலே எந்த பிரிவினையும் இல்லை. இதே மாதிரி தான் 75 ஆண்டு காலமாக அண்ணன் தம்பிகளாக, மாமான் மச்சான்களாக தான் நாங்கள் செயல்பட்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளில் இந்த 2 ஆண்டு காலமாக பாசிச பாஜக ஆட்சி, பிரதமர் மோடியிலிருந்து முதலமைச்சர் அவர்கள் ஆளும் மாநில முதலமைச்சர்களிலிருந்து மத்திய மந்திரிகளிலிருந்து மத வெறுப்பு பேச்சுக்களை பேசி எங்களை எல்லாம் பிரிவினைவாதத்தை தூண்டுகிற ஒரு செயலை செய்து கொண்டிருக்கின்றார். அதை பிரதமர் மோடி அவர்களும் கண்டு கொள்ளவில்லை. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியும் கண்டு கொள்ளவில்லை. நாங்கள் எப்பொழுதும் அண்ணன் தம்பிகளாக தான் இருந்து கொண்டிருக்கிறோம். இது ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் எல்லாம் எப்பொழுதும் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம். இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்துவது நாட்டிற்கு நாங்கள் எடுத்து காட்டுகிறோம். நாங்கள் எல்லாம் இப்படித்தான் என்று பாசிச பாஜகவுக்கு நாங்கள் எடுத்து காட்டுகிறோம்.
சொல்லுங்க.
இந்த ஈகை திருநாளாம் புனித ரம்லான் திருநாளில் கோவை கோட்டைமேட்டில் கிரீன் சிட்டி நண்பர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மத நல்லிணக்க விழாவில் பங்கு கொள்வதில் எனக்கு மிகுந்த பெருமை. இன்று தேசத்தை ஓர் மதச்சார்பான சில அமைப்புகள் ஒற்றை மதத்திற்கான தேசமாக இதனை உருவாக்க முனையும் நேரத்தில் இதுபோன்ற விழாக்கள் பல்சமய மக்களுக்கும் அனைவருக்கும் சகோதரத்துவமையும் அன்பையும் போற்றும் விதமாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்தியா மதச்சார்பற்ற நாடு, வேற்றுமையில் ஒற்றுமை காணக்கூடிய நாடு என்பதை நிரூபிக்கும் விதமாக இந்த நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதில் உள்ளபடியே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும்.
ஸோ இந்துக்கள், இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்ந்து சேர்றதுங்கிறது இந்த நாட்டினுடைய பன்முகத்துல ஒருமுகத்தன்மை காமிக்குதா?
அதை வேற்றுமையில் ஒற்றுமைன்னு சொல்லிட்டேன்.
எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க இது இப்ப இருக்கிற காலகட்டத்தில்?
இல்லை, இன்றைக்கு தேசம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அது ஒற்றை மதம் ஒரே நாடு என்ற ஒரு கோட்பாட்டுக்குள் திணிக்கப்பட்டு கொண்டிருக்கிற வேளையில் அனைத்து மக்களும் அன்புடனும் சகோதரத்துவத்துடனும் வாழ வேண்டும் என்பதை முன்னெடுக்கக்கூடிய ஒரு விழாவாகத்தான் இது இருக்கின்றது. இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். மதத்தையும் தாண்டி மனிதமும் சகோதரத்துவமும் வளர வேண்டும் என்பதற்கான ஒரு விழா தான் இது. இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கோயம்புத்தூர் கோட்டைமேடு பகுதியில் இருக்கக்கூடிய கிரீன் கார்டன் ஹவுசிங் யூனிட் பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் குழுவின் சார்பாக கடந்த பல வருடங்களாக இங்கே இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய சுமார் 400 குடும்பங்களுக்கு 5000 பேர் அளவு உண்ணக்கூடிய பிரியாணி சமைத்து இலவசமாக வழங்கப்பட்டு வருகிறது. ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்தும் வகையிலும் ஈது பெருநாளை கண்ணியப்படுத்தும் வகையிலும் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மத ஜாதி மத வேறுபாடின்றி ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் என அனைத்து மதத்தினவர்களுக்கும் கடந்த பல ஆண்டுகளாக வழங்கி வரக்கூடிய பிரியாணி வழங்கும் நிகழ்வு இந்த 2024ஆம் ஆண்டு மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் ஹாஜி முகமது ரஃபீக் அவர்களும், கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் ஹாஜி MA Inayatullah Haji அவர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அரசு வழக்கறிஞர்கள், அரசு அதிகாரிகள் என பல்வேறு நபர்கள் கலந்து சிறப்பித்தனர். இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற பல்வேறு நிகழ்வுகள் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளும் நடைபெற வேண்டும் என ஏக இறைவனிடம் பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Ukkadam Vincent road green garden housing unit நண்பர்களின் சார்பாக சுமார் 5000 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சிக்கன் பிரியாணி செய்து ஏழை எளிய மக்களுக்கு இன்றைய நண்பர்கள் சார்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். நண்பர்கள் சார்பாக ஒருங்கிணைப்பாளராக வந்து நாங்கள் வந்து இதெல்லாமே பண்ணியிருக்கோம். இதை வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் அனைத்து ஜாதி மக்களுக்கும் இலவசமாக கொடுக்குறோம். இந்த வருஷம் இது 4வது வருஷம் போய் 5வது வருஷமாக இது தொடங்கிட்டு இருக்கோம். இனி மேல்மேலும் இது வளர ஏக இறைவனை நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம்.